வழிகிற ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் எடிட்டிங் யூனியன் வந்து யூனியன் எனக்கு பக்கத்து வீடு. இந்த தேர்தலுக்கு முந்தைய கணிப்பு பிந்தைய கணிப்பு அது இதெல்லாம் சொல்லுவாங்களே, ஒன்றும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை எலெக்ஷன் நாங்கள் திங்கக்கிழமை வரை மொத்த பேர் மாறி ஆளே இல்லை. என்னடா இல்லை இல்லை மாறியாச்சு. நாங்கள் இதே அது இது எப்படி நடந்தது? சரி ஓகே, இது ஒரு யூனியனில் இதெல்லாம் நடக்கும். உமாசங்கர் பாபு சார், அசோக்குமார் சார், நீங்கள்லாம் இங்கே வந்திருந்தது ஒரு பண்பாட்டை வந்து ஒரு தலைமுறைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இங்கே செல்வமணி சாரை வந்து ஒரு ஒரு பெரிய முதிர்ந்த ஆள் ஆக்கிட்டாங்க. எல்லா யூனியன் சண்டை போட்டு சண்டை போட்டு சமாதானப்படுத்தி ஒரு வழி ஆயிட்டாரு. அது மாதிரி இல்லாம ஒரு இணக்கமான சூழ்நிலை. இது என்ன நம்ம என்ன பெரிய இந்த பதவியாது அப்படி இல்லை. இது கமிட்மெண்ட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். உள்ள பின்னாடி நெருப்பு வச்சு எரிய விட்டு ஆள் ஆள் கேள்வி கேட்டு பதில் சொல்றதுக்குள்ள ஆயுசு முடிஞ்சிடும். அது வேற. அதனால ரொம்ப ஒரு துடிப்போட எல்லாரும் செயல்படுறீங்க. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாகவும் சினிமாவோட கடைசி நிமிஷத்துல நம்மளுடைய தொழிலாளர்களுக்கான பணத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட யூனியனா இருந்தது. இப்போ அப்படி உடஞ்சி கிடஞ்சி எங்கெங்கேயோ ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கு. முதல்ல ஒருங்கிணைங்க. தொலைக்காட்சியில் ஆன்லைன் எடிட்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய பெரிய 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 பிரில்லியன்ட் ஜாப். ஆன்லைன் எடிட்டிங்கிறது ஒரு பெரிய ஜாப். அது அவங்களோட எல்லாம் ஏற்கனவே அசோக் மேத்தா சார், உமாசங்கர் பாபு சார் இருக்கும்போதும் செல்வமணி சார் இருக்கும்போது பேசணும். அதெல்லாம் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா ஒருங்கிணைக்கலைன்னா இது ரொம்ப சிக்கலாயிடும் போல இருக்கு. சிக்கல்னா ஊதியம் வராமல் போயிடும், வேற என்ன சிக்கல் வரப்போகுது. அதனால இதை ஒருங்கிணைந்து செயல்படணும். இது ரொம்ப முக்கியமான வேலை. நான் கேமராமேனா இருக்கும்போது எப்போவாவது தான் கேமரா கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்கும். அசோசியேட் கேமரா இருக்கும்போது வாகினி ஸ்டுடியோவில் ஒரு கோர்ட்டு செட்டு, பின்னாடி நீதிபதி இருக்கணும், வழக்கறிஞர் வந்து கணவன் நீதிபதி ஒருவன் பேசிட்டு வரணும். நான் ஜட்ஜு வரல, அவர் வரலன்றனால மொத்த பேர் உட்காந்துருக்காங்களே, சரி அதை அவாய்ட் பண்ணி எடுத்துடலாமேன்ட்டு ஒரு கம்போசிஷனில் ஜட்ஜை அவாய்ட் பண்ணி ட்ராலி போட்டு எடுத்துகிட்டே வந்தவன் மறந்துட்டு திரும்பி என்ன பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் ஜட்ஜி எம்டியா உட்காந்துருக்காரு, இங்கே வக்கீல் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு. விட்டுட்டேன். கணவன் நீதிபதி அவர்கள் என்ன நீதிபதி ஃபேமிலி இல்லை, ஆனால் வக்கீல் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஷர்ட் ஓகே ஆகி லேபுக்கு ரசி பார்க்க போறேன், பின்னாடி காணா ஜட்ஜை காணா, ஒரு வக்கீல் போயிடும் செத்தாண்டா என் எது காணா எல்லாம் இருண்டுருச்சாங்க. டக்குன்னு அப்படியே பாசிட்டிவ் காண தூக்கிட்டு நேராக லெனின் சார் ரூம் ஏவிஎம்லேருந்து ஓடி வந்து உள்ளே பதறணும். என்னப்பா என்ன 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 சார் இந்த மாதிரி பண்ணிட்டேன் சார். கொண்டா போடு, டக் கட், டக்குன்னு ஒரு க்ளோஸ் போட்டு சர போ போ போ.
ஐயோ, என் என்ன என் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் ஜெமினி லேப்ல இருந்து ஏவிஎம் வர்றதுக்குள்ளர நான் செத்து போயிட்டேன். ஏன்னா போச்சு வாழ்க்கை. ஏன்னா பின்னாடி நீதிபதியை காணா ஓம்பர்ல எடுத்துட்டு டேக் ஓகேன்றீங்க. ஏன்னா என்ன கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்களா? அவ்வளவு பெரிய ஒரு ஆபத் பாந்தவன் அநாத ரட்சிய டிபார்ட்மெண்ட் இது. இது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நல்லா வளரணும். ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி சினிமாவில் எல்லாருக்கும் எல்லாமே ஒரு சமரசத்தோட ஒரு ஆரோக்கியமான நட்புணர்வோட வளரணும். அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.